ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்றைக்கும் கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த நிலையை வைக்கும்படியாக கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்களில் வேலைகளை ஆசீர்வதித்து வந்தீர், நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலே கூட அப்பா ஸ்தோத்திரம், இந்த நிலையை நிலைநிறுத்துகிறோம். அன்றைக்கு எகிப்திலே அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் பூசப்பட்ட அந்த நிலையிலே அந்த உம்முடைய பாதுகாப்பு இருந்ததை போல ஆண்டவரே இந்த வீடு சுற்றிலும் உம்முடைய பாதுகாப்பு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய ரத்தத்தை எல்லை எங்கிலும் அந்த நாங்கள் தெளிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா தீமைக்கும் எல்லா தீங்குக்கும் விலக்கி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். வேலை செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த வீடை கட்டுகிறதான சகோதரரையும் சகோதரி குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மேலும் பெருக பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். மீதமான வேலைகள் சீக்கிரமாய் முடிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம். எடுத்துட்டீங்களா? கிளாம்புக்கு உடைக்கிறத பார்க்குறோம். நிலைக்கு வந்து நாலு கிளாம்பு, ஜன்னலுக்கு வந்து ரெண்டு கிளாம்பு. கிளாம்பு எல்லாம் நேற்றே வாங்கி வச்சாச்சு. கிளாம்பு, அதற்குரிய ஆணி, அதற்குரிய ஆப்பு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து எல்லா உருப்படிகளும் இன்றைக்கி வச்சாச்சு. தலைவாசல் நிலை, உள்ள நிலை, கிச்சனில் அவுட்டரில் ஒரு நிலை, ஜன்னல், பாத்ரூம் ஜன்னல், கிச்சன் ஜன்னல், பெட்ரூம் ஜன்னல் எல்லாமே, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற எல்லா வேலைகளையும் இன்றைக்கி முடிச்சிட்டோம். இனி மேலே மாடியில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிற நில ஜன்னல் உருப்படிகள் நாளைக்கு வைக்கணும். அது நாளைக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சிருவோம். ஓகே, இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.